Welcome to moshi's kiladi kitchen. Chicken 65 ஒரே மெத்தடில் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா இந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் டேஸ்டியாகவும் எப்படி பண்ணலாங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப அதிக எண்ணெய் பயன்படுத்தாமல் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் எப்படி பண்ணலாங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இந்த டிஃப்ரெண்ட்டான 65 நம்ம எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் 300 கிராம் அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக மசாலா எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் ஆச்சி சிக்கன் 65 மசாலா சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட எந்த பிராண்டில் சிக்கன் 65 மசாலா இருக்கோ அது கூட சேர்த்துக்கலாம். கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கெட்டியான தயிர், 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு வாசனைக்கு 2 கொத்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை இலைகள். கடைசியாக இதில் சிக்கனோட வாசனை இன்னும் தூக்கலாக இருக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்துக்கங்க. கடைசியாக இதில் அரை எலுமிச்சை பழத்தோட சாறை நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாங்க. நம்ம சேர்த்துருந்த தயிரே கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதை மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாங்க. அப்போ தான் மசாலா எல்லாம் நல்லா ஒட்டி பிடிக்கும். இப்போ நான் அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. மசாலா எல்லாம் சிக்கனில் எந்த அளவுக்கு நல்லா கோட்டாகி வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த சிக்கனை ஒரு தடவை ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருங்க. பேன் நல்லா சூடானதும் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சிக்கன் 65 நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தாங்க. நெய் நல்லா உருகி வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம ஊற வச்சுருக்க சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பை சிம்மிலே வச்சு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருந்த எண்ணெயை விட கூடுதலான எண்ணெய் இருக்குது. நீங்கள் எண்ணெய் நிறைய சேர்த்துட்டீங்கன்னு நினைக்க வேண்டாங்க. கொழுப்புள்ள சிக்கனாக இருந்தால் அந்த சிக்கன்லேருந்தே எண்ணெய் பிரிஞ்சு வருங்க. இப்போ அடுப்பை சிம்மிலே வச்சு இதை நல்லா திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டுட்டு மறுபடிக்கும் மூடி போட்டு இடையிடையிலே ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி நல்லா திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பொன்னிறமாக ஃப்ரை ஆகி வந்துடுங்க. இதை மாதிரி நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கூடுதலாக இருக்க மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தனியாக எண்ணெயை எடுத்துருங்க. கடைசியாக இதில் நீல வாக்கில் நறுக்குன பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்துட்டு அதை நல்லா உதுத்து சேர்த்துக்கங்க.
சேர்த்துட்டு இது கூடவே வாசனைக்கு 2 கொத்து போல் கருவேப்பிலையில சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு 2லேருந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. வெங்காயம் அதுலேயே நல்லா சாஃப்டாக குக்காகி வந்துருங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் எல்லாம் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு. கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லியில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான சிக்கன் 65 சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரசம் சாதம், பருப்பு சாதம், தயிர் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குங்க. ஈவினிங்கில் இது ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த டிஃப்ரெண்ட்டான டேஸ்டியான சிக்கன் 65 கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துருந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிக்கன் எந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆகி வந்திருக்குன்னு நான் காட்டியிருக்கேன். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மோஷிஸ் கில்லாடி கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பாய்.